Welcome to MNM Samayal. இப்போ நம்ம பார்க்குறது வந்து மூக்குத்தி அவரை. மூக்குத்தி அவரையில் வந்து பச்சை சிவப்புன்னு ரெண்டு இருக்குது. நான் இப்போ வந்து சிவப்பு கலர் தான் போட்டிருக்கேன். இது வந்து ஃபஸ்ட்டு நான் போடும்போது நல்லாவே வரலை. அப்புறமாட்டிக்கு அதில் வந்து ஒரே ஒரு காய் தான் காய்ச்சிச்சு. அந்த விதையை பத்திரமா வச்சுருந்து இப்போ நிறைய போட்டிருக்கேன். இப்போ சூப்பராக காய்க்குது. கொஞ்ச நாள் காய்க்காமல் இருந்தது. அந்த இதில் வந்து மகரந்த சேர்க்கை ஏற்படுறது வந்து ரொம்ப கஷ்டம். அதனால தான் நிறைய பூ இருந்தால் தான் காய்க்க ஆரம்பிக்குது. அதனால தான் நான் வந்து பூச்செடிக்கு நடுவில் வச்சுருக்கேன் இந்த மூக்குத்தி அவரையை. மூக்குத்தி அவரை வந்து நம்ம அவரைக்காய் சமைக்கிற மாதிரி தான் சமைக்கணும். ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த முன்னாடி கொஞ்சம் பெருசாகிடுச்சுன்னா அந்த முன்னாடி ஒயிட் கலரில் இருக்குல்ல, அந்த விதையை மட்டும் எடுத்துடணும். எடுத்துகிட்டு அப்படியே சாம்பார் வைக்கலாம், அவரைக்காய் பொரிக்கிற மாதிரி அப்படியே பொரிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து மார்க்கெட்லேயோ சந்தையிலையோ கிடைக்காது. நம்ம வீட்டில் வந்து நம்ம விளைய வச்சாதான். இது வந்து நான் உழவர் சந்தையில் வாங்கினேன். இதோடைய விதை வந்து உழவர் சந்தையில் வாங்கினேன். எனக்கு ஏற்கனவே இது வந்து நாங்கள் மிந்தி வந்து எங்கள் வீட்டில் போட்டிருக்கோம். அதை வச்சு தான் நான் இந்த மாதிரி ஒரு காய் இருக்குதே எனக்கே தெரியும். அதை வச்சு தான் நான் வாங்கி போட்டேன். காய்க்க ஆரம்பிச்சுன்னா காய்ச்சிக்கிட்டே இருக்கும். ரொம்ப நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள், நான் அந்த விதையை பத்திரப்படுத்தி உங்களுக்கு அனுப்புகிறேன். இதில் பூ பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்கும். ஒயிட் கலரில் குழா மாதிரி இருக்கும். அதுவே காலையில் நிறையா பூக்கும் போது பார்க்குறதுக்கே நல்லா இருக்கும். இது வந்து கொடி வகையை சேர்ந்தது தான். அது நான் வந்து சும்மா ஒரு வயரை கட்டி அதில் படர விட்டுருக்கேன். இந்த பக்கம் வந்து சுண்டக்காய் செடி மேலே படர்ந்து.